அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்துற மாதிரி, அது நம்பர்ஸா இருக்கலாம், இல்ல சுவிட்ச் வேர்ட்ஸா இருக்கலாம், இல்ல என்ன மாதிரி விஷயங்களை மக்கள் வந்து பின்பற்றினா அவங்க லைஃப் வந்து ரொம்ப சூப்பரா அமையும் அப்படின்னா பர்டிகுலரா எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஏதாவது சொல்லுங்க மேம்.
நிறைய பேர் எனக்கு பணம் வர வேண்டியது இருந்து வர வந்துருச்சு, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், குடும்பத்துக்குள்ளே இப்போ சண்டை சச்சரவுகள் இப்படியெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் எனக்கு நிறைய ஃபீட்பேக் வந்துருக்கு. டிவி சேனல் நான் பேசும்போது என் கூட ஆங்கரிங் பண்ணினவங்களே அதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு சென்ற வாரம் தான் இதை வெளிப்படுத்தினேன். அதுக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து எனக்கு வந்து நிறைய மெயில்லையும் சரி வாட்ஸ்அப்லேயும் குமிக்கிறாங்க. மக்களுக்கும் இப்போ சொல்லி கொடுக்குறேன். அது ரிஸ் அதை எந்த விஷயம் நானோ யார் சொன்னாலும் மக்களோட கேள்வி வந்து ஏன், எதற்கு, எப்படிங்கிற ஒரு விஷயம் முன்ன வைக்கணும்.
எப்படி?
அந்த விஷயம் வந்து உண்மையான செக் பண்ணணும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், நீங்க நிறைய நல்ல பதிவுகள் தொடர்ந்து நம்ம மக்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. எல்லா தரப்பினரும் நம்ம aanmeega parikaram இந்த சேனலை பாக்குறாங்க. ஸோ நிறைய பூஜை முறைகள் சொல்றோம், நிறைய வழிபாடுகள் சொல்றோம். இதையும் தாண்டி அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்துற மாதிரி, அது நம்பர்ஸா இருக்கலாம், இல்ல சுவிட்ச் வேர்ட்ஸா இருக்கலாம், இல்ல என்ன மாதிரி விஷயங்களை மக்கள் வந்து பின்பற்றினா அவங்க லைஃப் வந்து ரொம்ப சூப்பரா அமையும் அப்படின்னா பர்டிகுலரா எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஏதாவது சொல்லுங்க மேம்.
நிச்சயமா சொல்லாங்கம்மா. ஏன்னா மனசு தான் எல்லாற்றையும் எல்லாவற்றையுமே முடிவு பண்ணுது. அந்த வகையில் நம்ம மனசை ஃபஸ்ட்டு நம்ப வைக்கணும் இந்த விஷயத்துக்கு.
ம்.
நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு கிறிஸ்டினாக இருந்தால் சர்ச்சுக்கு போகிறாங்க, ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவங்க வந்து பெண்களாக இருந்தால் வீட்டிலேருந்தே தொ ஐந்து ஐந்து வேளை தொழுகிறாங்க, ஆண்களாக இருந்தால் மஸ்ஜித்துக்கு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட பாரம்பரியம். இதில் இதையெல்லாம் தாண்டி இதை செஞ்சால் நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறத இது வந்து யூகேல யூஎஸில் பெரிய பெரிய அறிஞர்கள், ஞானிகள் அவங்க வந்து இந்த விஷயத்தை ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க. இது எப்படின்னா வெளிநாடுகளில் மேல்தட்டு மக்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து நம்மளோட சேனல் மூலமாக தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகமெங்கும் இது எல்லாருக்கும் போகணும், எல்லாருக்கும் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதை வந்து வேற ஒரு சேனலில் கூட, அதாவது டிவி சேனல் நான் பேசும்போது என் கூட ஆங்கரிங் பண்ணினவங்களே அதை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு சென்ற வாரம் தான் இதை வெளிப்படுத்தினேன். அதுக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து எனக்கு வந்து நிறைய மெயில்லையும் சரி வாட்ஸ்அப்லேயும் குமிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணதுனால எங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இந்த நல்ல தகவலை நம்ம வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. இந்த இந்த பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம பதிய வச்சா நமக்கு அதோட பிளெஸ்ஸிங்ஸ் பல விதமாக வரும். ஆனால் நம்ம ஒரு கெட்ட விஷயத்தை பதிவு வச்சா அதோட அடி வந்து பல மடங்கு நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ அந்த இயற்கை இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் இந்த குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் தான் இதை முடிவு பண்ணுது. அப்போ இந்த காலம் வந்து சரியான டைம் இந்த ஏஞ்சலை நம்ம சேனலில் இறக்கிறதுக்கு. எப்படின்னா இந்த ஏஞ்சலோட நேம் வந்து நிக்கிதா.
ஓ.
ஒரு அது நம்ம வந்து குட்டி தேவதையாக கூட நினச்சிக்கலாம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா Nikita magic begin now, Nikita தமிழில் கூட சொல்லுங்கள், நிக்கிதா நீ என் கூட வா, ஏன் நம்ம குழந்தைங்களா கூட்டிகிட்டு போகிற மாதிரி, நிக்கிதா எனக்கு இது வேணும், எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை, நம்ம வாராகியாகவோ நம்ம வந்து பாலா திரிபுர சுந்தரியாகவோ அபிராமியா யாராக வேணாலும் நினச்சிக்கலாம்.
ம்.
ஆனால் நேம் வந்து நிக்கிதா,
நிக்கிதான்ற நேம நம்ம வந்து
நிக்கிதா, நிக்கிதா, நிக்கிதா.
ம்.
இது வந்து யூகே யூஎஸ்ல சூப்பராக இது வந்து அவங்க வந்து தெய்வங்களெல்லாம் ரொம்ப நம்மளை மாதிரி பூஜை முறைகள் இந்த மாதிரிலாம் கிடையாது. அடிக்கடி நான் போயிட்டு வரேன் இல்லைங்களா, அப்போ நான் அங்கே கிடைச்ச எனக்கு ஒரு விஷயம், அதை பற்றி அதை நான் அங்கேயே நம்ம வந்து நிறைய ரிசர்ச், நிறைய கொஸ்டின்ஸ் அவங்கக்கிட்ட நிறைய கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அதை நானும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நிறைய பேர் மக்களுக்கும் இப்போ சொல்லி கொடுக்குறேன். அது ரிஸ் அதை எந்த விஷயம் நானோ யார் சொன்னாலும் மக்களோட கேள்வி வந்து ஏன், எதற்கு, எப்படிங்கிற ஒரு விஷயம் முன்ன வைக்கணும்.
எப்படி?
அந்த விஷயம் வந்து உண்மையானு செக் பண்ணணும்.
ம்.
செக் பண்ணால் நிச்சயமாக நல்லது தான் நடக்குங்கிற நம்பிக்கையை கொண்டு வரணும். இது எதுவுமே வந்து வந்து எப்படின்னா நம்ம நம்ம வாழ்க்கையே ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டது, விதிக்கப்பட்டது. இந்த நாளில் இது நடக்கணும் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயத்த லேசாக அசைக்கிறோம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வச்சு அசைக்கிறோம், அதை கடந்து போகிறோம். இது நடக்காமலாம் ஒரு விஷயம், ஒரு வாழ்க்கையில் ஒரு விதிப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதை வந்து கடந்து தான் போக முடியுமே தவிர அந்த விஷயத்தை இல்லாமல் யாராலையும் ஆக்க முடியாது.
ஆக்க முடியாது. ம்.
தெய்வத்தாலே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த இடத்துல இந்த ஏஞ்சல் நிக்கிதா, ஸ்பிரிட் நிக்கிதான்னு சொல்கிறாங்க. அதுவும் நான் சொல்கிறது ஏஞ்சல் நிக்கிதா.
ம்.
அது வந்து ஒரு குழந்தை மாதிரி, ஒரு பெண், சின்ன பெண் மாதிரி, நம்ம பாலா திரிபுர சுந்தரி மாதிரி அப்படி நம்ம வந்து உருவகப்படுத்தணும், இமேஜினேஷன் பண்ணணும்.
ம்.
எங்கே போனாலும் என்னோட நிக்கிதா என் கூட இருக்கா, எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதும் நிக்கிதா மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இந்த சாண்டிங் சுவிட்ச் வேர்டையும் தொடர்ந்து சொல்லும் பொழுது பல வ அற்புதமான நிகழ்வுகள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நடக்குது. நிறைய பேர் எனக்கு பணம் வர வேண்டியது இருந்து வர வந்துருச்சு, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், குடும்பத்துக்குள்ளே இப்போ சண்டை சச்சரவுகள், இப்படியெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் எனக்கு நிறைய ஃபீட்பேக் வந்திருக்கு,
ஓ! அவங்க யூஸ் பண்ணி அந்த ரிசல்ட்ட உங்களுக்கு சொல்றாங்க.
ரிசல்ட்டை சொல்கிறாங்க. அதனால நம்மளோட நேயர்களும் நீங்கள் உங்களுக்கு வழிபாடெல்லாம் நான் சொன்னது எதுவுமே முடிஞ்சவங்க எல்லாமே செய்யுங்க, அதையும் செய்யுங்க, நிக்கிதாவும் சொல்லுங்கள். எனக்கு அதெல்லாம் சொல்ல வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க தூங்கி எழுந்த உடனே ஒரு அஞ்சு, உங்களால் எத்தனை இதெல்லாம் கவுண்டிங் வேண்டாம், Nikita magic begin now, Nikita magic begin now, Nikita magic begin now, இவ்வளோதான். அப்புறம் டே டைமில் சமைக்கிறீங்களா, சமைக்கும் போது நிக்கிதா மேஜிக் பிகின் now, ஒரு விஷயத்தை நினச்சி Nikita magic begin now, excellent result guaranteed.
இது வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் மேம்.
எல்லாத்துக்குமே, பணத்துக்கு, தடைகளுக்கு. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், சிக்னலில் உங்களுக்கு விழுகணும் light, Nikita magic green light எரிஞ்சே தீரும்.
ம். ஓ!
அவ்வளோ ஒரு இது கேரண்டீடு. இதெல்லாம் வந்து நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன், சூப்பராக ரிசல்ட் கிடைக்குது. அப்போ நிக்கி நான் நிக்கிதா வந்து நமக்கு ஒரு விஷயத்த கொடு கொடுத்துட்டாங்க, அந்த ஏஞ்சல் வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டாங்கன்னா அந்த விஷயம் நடந்தோடனே மறக்காமல் அவங்களுக்கு thanks பண்ணணும்.
Thanks சொல்லணும்.
Thank you Nikita அப்படின்னு தமிழில் நீ செஞ்ச உதவிக்கு நன்றி. இந்த நிக்கிதாங்கிறது யாரும் இல்லை, இந்த யூனிவர்ஸ் தான்.
நன்றி.
இந்த யூனிவர்ஸை நம்ம வந்து ஒரு குட்டி எனர்ஜியாக, ஒரு குட்டி குழந்தையாக நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். அதுக்கு நான் கா அது சில பேர்லாம் எக்ஸ் ரொம்ப அது மாதிரி ஒரு டாய்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த அதை வந்து இமேஜினேஷன்லேயே அதுக்கு நல்ல ஒரு பட்டு பாவாடை போட்ட மாதிரி, நிறையா ஜுவல்ஸ்லாம் போட்ட மாதிரி எல்லாமே உருவகப்படுத்தணும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நம்ம அந்த ஏஞ்சலை உருவகப்படுத்தும் போது அந்த அந்த எனர்ஜி வந்து நமக்கு வாரி வழங்கும். இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் இப்போ நான் கிளாஸில் வந்து இப்போ நிறைய சென்னையில் கிளாஸஸ் ஆன்லைன் இதில் இப்போ டேர ஸ்டார் ஸ்டார் ஹோட்டல்ஸில் தான் இந்த ம மணி அட்ராக்ஷனுக்கு மட்டும் பண்ணிகிட்ருக்கேன்.
டைரக்ட் கிளாஸு. ம்.
சூப்பராக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறோம் பாருங்கள், அப்படி அவ்வளோ அழகாக ரிசல்ட் எடுக்கிறாங்க. அந்த எந்த விஷயத்தையுமே நம்பிக்கையோட, இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, உங்களுக்கு சப்போஸ் இந்த சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா இங்கே கடந்து போயிடலாம்.
ம்.
இதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
கமெண்ட்ஸ். ம்.
அதனால யாருக்கும் ஒன்றும் நஷ்டம் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம். அடுத்த வர விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இந்த நிக்கிதா Magic பிகின் now அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு அந்த வந்து அந்த ஏஞ்சலோட பிளெஸிங்ஸ் வந்து அவ்வளோ நல்லா கிடைக்குது.
உண்ம, உண்ம.
இதுக்கு ஒன்றும் செலவு கிடையாது. வீட்டில் விளக்கேற்றினா கூட ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் செலவு பண்ணும், ஒரு விளக்கு வாங்கணும், திரி வாங்கணும், ஊது, இது எதுவுமே இல்லை. உங்கள் மனசு, இந்த யூனிவர்ஸு, உங்களோட கற்பனை திறன். Excellent result. Nikita magic begin now.
சிறப்பு மேம். ரொம்ப சூப்பரான விஷயமா சொல்லியிருக்கீங்க. இதுவரைக்கும் எங்கேயுமே கேட்காத ஒரு அற்புதமான தகவல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒண்ணு கடினமான உழைப்பு போடணும், இல்ல வேண்டுதல் வைக்கணும். அப்படி எதுவுமே இல்லாம அழகா, இலகுவா நம்ம நெனச்ச விஷயத்த அடையலாம் அப்படின்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சிறப்பான
எதனாலனாங்கம்மா, இப்போ வாஸ்துனா ஜென்ரலாக என்ன, இடிக்கணும், உடைக்கணும், கண் இருக்க வேண்டிய இடத்துல கண்ணு, மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு, இதுதான் வாஸ்து.
உடைக்கணும். ஆமா. ம்.
இதை எல்லாராலையும் வாஸ்து பார்க்கவே நிறைய பேர் பயப்படுறாங்க.
ம்.
வாஸ்து பார்த்த பிறகும் கரெக்ஷனுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் கொடுத்துட்றோம். அதையும் செய்யறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஆனால் நான் உள்ள அவங்களோட நம்பிக்கை, என் மக்களோட நம்பிக்கை என்னென்னா, மேடம் வந்தால் நம்ம பிரச்சனை தீந்துருங்கிற நம்பிக்கையில் என்னை கூப்பிட்றாங்க. அப்போ அதை செஞ்சாதான் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ஆமா. கரெக்ட்.
சரி, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் வேணும். ஒரு Switch வேர்டு, ஒரு நம்பரு, ஒரு ஃப்ளவர் ரெமெடி, மலர் மருந்து, பிறகு வந்து இந்த மாதிரி ஏஞ்சல்ஸு, கிறிஸ்டல்ஸ், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களே, நான் எதையுமே விற்கல, நீங்களே வாங்கிக்கிங்க. இது இது இங்கே எங்கே கிடைக்கும் வாங்கிக்கோங்க.
ம்.
ப்ளஸ் வந்து உங்களோட சப் ஆள் மனதை தூய்மையாக வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி சில விஷயங்களும் அடிப்படையான வாழ்வியல். இந்த டைமுக்கு குளிங்க, இந்த டைமுக்கு தீபம் ஏற்றுங்க. அந்தந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அந்தந்த நபர்கள் இந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல. இதுவரைக்கும் இல்ல மேம்.
இந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள், இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுங்கள்.
இந்த ஃப்ரெக்ரன்ஸான இந்த சென்ட்டெல்லாம் பயன்படுத்துங்க, பண வரவுக்காக இந்த சென்ட்டு, இந்த அத்தரை யூஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி க சோப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போதும் இந்தந்த நாளில் இது போல் தண்ணியில் இதெல்லாம் போட்டு குளிச்சுக்குங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமெடிஸ், இதெல்லாம் தாந்திரிக் ரெமெடிஸ்ன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியன்ஸு எல்லாம் இப்போ நம்ம எல்லாமே நார்த் இந்தியன் பேஸ்டாக நல்ல விஷயங்களை அவங்க ஏன் வந்து எப்பவுமே பொருளாதாரத்தில் நல்லா இருக்காங்க, அவங்களோட உணவு முறைகள் என்ன, அவங்க பாருங்கள் மில்க் ஸ்வீட் தான் அதிகம், மில்க்கை தான் அவங்க அதிகமாக இது பண்ணுவாங்க, மில்க்கு கீ நெய்.
ம். ம். உயர்ந்த நிலையில இருக்காங்க. ம்.
அப்போ அது எல்லாமே பாருங்கள் சுக்கிரனோட ஆதிக்கம். மலர் பூஜை ரூமில் வந்து பூக்கள் வந்து நிறைய அவங்க வாசனை மலர்களை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அங்கே நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிது, அதை நான் மக்களுக்கு கொடுக்குறேங்கம்மா. இது வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காம.
நிச்சயமா.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது ஓரளவுக்கு பொருளாதாரத்துலேயும் குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் வரும்போது பார்க்கலாம். இந்த அம்மா சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில், இந்த சிங்கிள் ரூம் கான்செப்டில், இந்த எனர்ஜெட்டிக்கான இந்த வீட்டை ஃபஸ்ட்டு ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணிடலான்னு ரெடி பண்ணிவிட்டு அதில் தூங்கும் பொழுது அந்த இடம் தாயின் கருவறை போல் செயல்பட்டு அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும்போது படியை இடிக்கணுமா இடித்து தூக்கிடு, யாரை பற்றியும் கவலைப்படாத, சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸை பார்த்து பயப்படாத, அழகு கெட்டால் கெட்டுட்டு போகுது, முழுமையான வாழ்வாதாரத்தை நம்ம இயக்கணும், நமக்கு நல்ல ஒரு கதவு தப்பாக இருக்கா, டோர் தப்பாக இருக்கா மாற்றி வை, ஜன்னல் இல்லையா ஜன்னல் வச்சிரு, சுற்று அதாவது சரௌண்டிங்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அதை கரெக்ட் பண்ணிடு, மரம் எடுக்கணுமா எடுத்துரு, நிரந்தர தீர்வுக்குள்ளே வந்துடுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்டு, அதுதான் இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்.
ம்.
இதுதான் என்னோட வளர்ச்சிக்கும் என்னோட வாஸ்துவோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். சரவணாதேவி இருப்பியல் அப்படிங்கிறது நியூமராலஜி படி வச்சுருக்கேன். த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது டெக்ஸ்லாவோட நம்பர். இது வந்து ஒரு சுழற்சிக்கான எண்கள். இதையும் என்னோட டொமைனுக்கு நேமே அதுதான் வச்சுருக்கேன். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பா அதாவது சென்ற விடமெல்லாம் சிறப்பு.
ம்.
ஏன்னா ஒரு வாஸ்து பார்க்குறோம், ஒரு கரெக்ஷன் சொல்லி கொடுக்குறோம், வாழ்வியலில் அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும். ஒரு வீட்டுக்கு ஒரு தீபம் தான், இந்த தீ இந்த எண்ணெய் தான் நீங்கள் தீபம் ஏற்றணும், இந்த தீபத்தில் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ஜெயிக்க முடியுது, எல்லாமே சொல்லிடுறேன். இந்த கலர்ஸை பயன்படுத்துங்க, இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நான்வெஜ்ஜே சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு சில சில இடங்கள்ல நீங்கள் வந்து கோழியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்.
நான்வெஜ்ஜே சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் ஃபிஷ்ஷோ மட்டனோ சாப்பிட்டுங்க. சில இடங்கள்ல மட்டனை தவிர்த்துருங்க.
ம்.
சில இடங்கள்ல இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கும் நம்ம தீர்வு கொடுத்தாகணும்.
ம்.
அது போலவே நம்ம வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வாழ்க்கையில் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிரந்தர தீர்வு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல விஷயத்த அவங்க கொண்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
தொடர்ந்து பல வெற்றிகள் அடைகிறாங்க. இந்த மாதிரி நிறைய நேரடியான விசு கன்சல்டேஷனில் இத்தனையும் சொல்லி கொடுக்குறேன். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த வாஸ்துவை நிரந்தரமாக தீர்வு, ப்ளஸ் வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்கனாலும் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அவங்க கரெக்ஷன் பண்ணாலும் தப்பான ஒரு இடத்துல இருக்கிற மரத்தை எடுத்தாலும் எனக்கு ஃபோட்டோஸ் போட்டுருவாங்க. ஏன்னா என்னோடய பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன்.
ம்.
அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன். என்னோடய கிளைண்ட்ஸு என் கூட இருக்கணும்.
ம்.
ஜெயித்த பிறகு நான் ஒரு வீட்டுக்கு என்ட்ரி ஆயிட்டேன் அப்படின்னா அதன் பிறகு ஒரு தடவை தான் விசிட்டிங் ஃபீஸு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த டவுட் வந்தாலும் வாட்ஸ்அப்பில் அவங்க மெசேஜ் போடலாம், நான் ஆன்சர் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் நான் அந்த குரூப்பில் போடுறேன்.
ம்.
அப்போ என்னோடய ஃபாலோயர்ஸும் நிறைய பேர் நம்பர்ஸு சேண்டிங் பண்ணுறது எல்லோரும் டெய்லி அந்த குரூப் வந்து ஆக்டிவேட்டாக ஆக் ஆக்டிவாக இருக்கும். மூணு மணிக்கெலாம் மெசேஜ் மெசேஜ் போடுறவங்க இருக்காங்க.
ஓ! Early morning.
three ஓ கிளாக் வந்து நம்பர் போடுவாங்க. ஒருத்தர் one nine seven five one அப்படின்னு சொல்லி மூணு மணிக்கு போடுவாங்க. ஏன்னா இது தடை நீக்கும் எண்கள், அதிகாலையில் தடை நீக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இன்னும் பத்து பேர் போடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயத்த அதில் ஷேர் பண்ணுறாங்க. வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்களா, எனக்கு வீடியோ போட்டிருக்காங்க, ஃபோட்டோ போட்டிருக்காங்கன்னா அது தவறாக, ஏன்னா நான் சொன்னது ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிட்டதுன்னா வேலை செய்கிறவன் தவறாக பண்ணுவான்.
ம்.
அவங்கள உடனே கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஆலோசனை கொடுப்பேன். இது இது மாதிரி செய்யக்கூடாது, இந்த தவறை கரெக்ட் பண்ணிக்கங்க, கரெக்டாக செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பக்காவாக முடித்த பிறகு எனக்கு ஃபோட்டோஸ் வந்துடணும், வீடியோ வந்துடணும்.
மாத்திடுங்க.
அப்போ என்னோட நேரடி பார்வையில் வாஸ்து கரெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால எக்ஸலண்ட் ரிசல்ட்டு. வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுத்தால் கூட இந்த குட்டி குட்டி விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்ம நிக்கித்தான் போனால் போதும், எவ்ரி திங் is possible.
கண்டிப்பா மேம். சூப்பரா சொன்னீங்க மேம். நல்ல ஒரு புதுமையான தகவல், யூஸ்ஃபுல்லான தகவலா இருந்தது. வாஸ்துவையும் எப்படி எளிமையாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வாஸ்துன்னு பயப்பட வேண்டாம், இதுதான் வாஸ்து அப்படின்னு அருமையா சொன்னீங்க மேம். நல்ல அற்புதமான பதிவு. நன்றி.
நன்றிங்கம்மா. நற்பவி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாஸ்து ரீதியாகவும் சரி, அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் சரி, வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். வாஸ்து விசிட்க்கு மேடம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாது வெளி மாநிலங்களுக்கும் வராங்க. ஸோ யாருக்காவது வாஸ்து விசிட் பார்க்கணும், மேடம் டைரக்டா உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சீங்கனாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.